துப்பாக்கியால் குறிவார்த்து சுடுவதில் பெரும் பெயர் எடுத்தவர் அந்த பேரரசர். கிராம வலம் போனார். மரங்கள் அடர்ந்த கிராமங்களை சுற்றி பார்த்தார். ஒரு கிராமத்தில் ஒரு ஆச்சரியத்தை பார்த்தார். கண்ணில் கண்ட அத்தனை அடர் மரங்களிலும் சிறிய சிறிய வட்டங்கள், அந்த நட்ட நடுவிலே மிக துல்லியமாக துப்பாக்கியால் சுடப்பட்ட அடையாளங்கள். அசந்து போனார் அரசர். என்னையும் மிஞ்சி சுடுவதில் இங்கே ஒருவனா? இவ்வளவு சிறிய வட்டத்தின் நட்ட நடுவிலே குறி தவறாமல் சுடும் அந்த வித்தகன் யாரோ? பார்க்க பேராவல் கொண்டார் பேரரசர். கண்டா வர சொல்லுங்க என்றார். பறந்தார்கள் காவலர்கள். 10 நிமிடங்களில் அந்த வித்தகனை கொண்டு வந்து அவர் முன்னே நிறுத்தினார்கள். அந்த வித்தகனோ ஒரு 10 வயது பாலகன். பார்த்ததும் வியந்து போனார் மன்னர். கேட்டார், இவ்வளவு சின்ன வயதில் இவ்வளவு துல்லியமாக குறி தவறாமல் சுட உன்னால் எப்படி முடிகிறது? எங்கே பயிற்சி பெற்றாய்? இத்தகைய வல்லமையை யார் உனக்கு கற்றுக் கொடுத்தது? எங்கே உன் குருநாதர்? ஓ, அதுவா? அது ஒன்றும் பெரிய காரியமில்லை அரசே, குருநாதரெல்லாம் எனக்கு கிடையாது. தன் வெற்றியின் சூட்சுமத்தை போட்டுடைத்தான் அந்த பொடியன். முதலில் துப்பாக்கியால் மரத்தை சுட வேண்டும், பின்னர் அதை சுற்றி துல்லியமாக ஒரு சிறிய வட்டமிட வேண்டும். அவ்வளவுதான் அரசே. எது எளிது? வட்டமிட்டு சுடுவதா, சுட்டுவிட்டு வட்டமிடுவதா? இலக்கை நீ வட்டமிடு, இலக்கு உன்னை வட்டமிடும். திறமை வீழ்ந்து கிடக்கும் போது விவேகம் விவரம் தரும். குள்ள நரியின் புத்தி கொஞ்சமாவது இருக்க வேண்டும் நண்பா. குழி பறிக்க அல்ல, பறிக்கப்படும் குழியில் விழாமல் இருக்க.